வணக்கம், ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, வசதியான படித்த வரன் அமையுமா பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ ஒரு ஒரு சிலர் பாருங்க, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா, அதாவது பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து பொருத்தம் பார்க்க வராங்க அப்படின்னா, பார்க்கும்போதே சொல்லுவாங்க, எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா படித்த வரனா அமையுங்களா அல்லது வசதியான வரனா அமையுங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டு வராங்க. இந்த மாதிரி அமையுமா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தா நல்லா தெரியுமா அப்படின்னா நல்லா தெரியுங்க. சரிங்களா? இப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்க, இப்போ பொண்ணோ பையனோ வந்து வரன் பார்த்துட்டு இருக்காங்க, வரன் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ பாருங்க, பொண்ணு நல்ல வசதியான குடும்பமாக இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய ஜாதகம் வந்து வ வசதி கொஞ்சம் குறைவா, நல்ல இடமா இருந்தாலும் வசதி கொஞ்சம் குறைவா இருக்கு, நம்மளை விட வசதி குறைவா இருக்கு, நம்ம அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நம்மளுக்கு கொஞ்சம் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, போகிற இடத்துல பொண்ணு இன்னும் நல்லா பிழைக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கேட்குறாங்க. அதே மாதிரி பையனுக்கு பார்க்க வந்தாலும் பாருங்க, அவன் பையன் மாப்பிள்ளை வந்து நல்லா படிச்சிருப்பாரு, இப்போ வரக்கூடிய பொண்ணும் நல்லா படித்த வரனா இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். வரக்கூடியதெல்லாம் கொஞ்சம் படிப்பு கம்மியாகவும் படிக்காத பொண்ணாகவும் இந்த மாதிரிலாம் இருக்குது, வசதி இருந்தாலும் படிக்காமல் இருக்குது, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்கல்ல, அது மாதிரி அவங்க இருக்காங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து எந்த மாதிரி கிரக அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி வரன் வரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது ஒரு பொண்ணோ பையனோ, இப்போ நான் சொல்கிறது வந்து ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, பெண் ஜாதகமாக இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு பொருந்தும். சரிங்களா? அவங்களுக்கு பொருந்தும். இது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக பார்க்கறதில்ல, ஒரே அமைப்புலேயே பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வரன் பார்த்துட்டு இருக்காங்க, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ வசதியான இடத்துல இருந்து வரன் வருமா, நல்லா வரக்கூடிய குடும்பம் நல்லா வச நம்ம அளவுக்கே வளர் வசதியாக இருக்குமா, அல்லது நம்மளை விட வசதி அதிகமாக இருக்குமா, நல்ல இடமா இருக்குமா அப்படின்னா, இப்போ ஆணா ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், ஒரு கணவர் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய இடமே லக்னத்துக்கு ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடமான அந்த ஜாதகருடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம். அந்த எட்டாம் இடத்து அதிபதி பலம் பெற்று இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னா, திருமண காலகட்டங்களை திருமண வரன் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி நல்லா பலம் பெற்று திசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து வரக்கூடிய வரன் வசதியான இடத்துல இருந்து வரன் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்திரஸ்தானம், வரக்கூடிய மனைவி அல்லது கணவரை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த பாவத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், அந்த வரக்கூடிய வரனை குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய இடமே லக்னத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதால அந்த எட்டாம் இடத்து அதிபதி நல்ல பலம் பெற்று, பலம் அப்படின்னு எடுத்துட்டா ஆட்சியாகவோ உச்சமாகவோ இந்த மாதிரி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்புல நல்ல வசதியான குடும்பத்திலிருந்து அவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு.
அவங்களுக்கு பாருங்க அந்த திருமண காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த திசையோ அல்லது புக்தியோ நடக்கணுங்க. நடந்தால் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்தது வந்து நல்லா படித்த பெண்ணாக வருமா, நல்லா படித்த பொண்ணு மாதிரி ப பொண்ணோ பையனோ வருமா? ஏன்னா பார்க்குறதெல்லாம் படிப்பு கம்மியாகவே வருது, இந்த மாதிரி படித்த பொண்ணு வருமா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து நல்லா பலம் பெற்று நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் நல்லா படித்த பெண் அல்லது மாப்பிள்ளை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து நல்ல பலம் பெற்று இருக்கணும் அல்லது நல்ல நிலைமையில் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து நல்ல படித்த பெண்ணாகவும் அவங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய படித்த பெண்ணாகவோ பையனாகவோ அவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் வரும். சரிங்களா? அடுத்தது நல்ல வசதியான வரன் அமையுமா அப்படின்னா இன்னும் அமைப்பெல்லாம் இருக்குங்க, மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒரு சிலவற்றையும் நான் சேர்த்தே சொல்கிறேன். அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து இரண்டாம் அதிபதி போலவே பதினொன்றாம் அதிபதியும் பலம் பெற்றிருந்தாலும் நல்ல வசதியான குடும்பத்திலிருந்து வரன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்போ லக்னத்துக்கு வந்து அது எத்தனாவது இடமா வரும் அப்படின்னா அந்த ஜாதகருடைய பெண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்துல கலஸ்தரஸ்தானத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா அவங்களுடைய சுய சுய ஜாதகத்துல லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானமா வருங்க. பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்து அதிபதி பலம் பெற்று ஆட்சியாக உச்சமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு மறையாம கேந்திரத்திலோ திருகோணத்திலோ நல்ல ஸ்தான பலமும் சார பலமும் நல்ல அமைப்புல பெற்று திசையோ புக்தியோ அந்த திருமண காலகட்டங்களில் நடக்குது நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு நல்ல வசதியான இடங்கள் இடத்துல இருந்து வரன் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இந்த மாதிரி அவங்களுடைய சுய ஜாதகத்திலே பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், பொண்ணுக்கோ பையனுக்கோ நம்ம வரன் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு அமையக்கூடிய குடும்பம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்னா அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் எப்படி இருக்கு, லக்னத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம் எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம ஓரளவு கணிச்சாலே அவங்களுக்கு வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும். அது அதை இருந்து வளமாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, அதாவது வலுவாக இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த ஸ்தா அந்த ஸ்தானாதிபதிகளுடைய திசையோ அல்லது புக்தியோ அந்த திருமண காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வலுவாக இருந்து நடக்கணும். நடந்தாதான் அவங்க எதிர்பார்த்திருக்க மாதிரி வரன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படித்த பொண்ணோ அல்லது வசதியான இடமோ இந்த மாதிரிலாம் வரன் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது லக்னத்துக்கு பாருங்க, இப்போ நல்லா வசதியான வரன் வரணும்னா இந்த அமைப்புல இல்லை, வேற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, பொண்ணுக்கோ பையனுக்கோ லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி அல்லது அதாவது லக்னத்துக்கு இல்லைங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் நான் இப்போ சொல்றேன். லக்னத்துக்கு ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்துக்கு தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா வரக்கூடிய வரன் வந்து அது கலஸ்தரஸ்தானமா இருக்க, இவங்களுக்கு கலஸ்தரஸ்தானம் அப்படின்னா வரக்கூடிய வரன் இருக்காங்க இல்லைங்களா, கணவனோ மனைவியோ, அவங்களுக்கு அது லக்னமாக நம்ம எடுத்துக்குவோம். அப்படிங்கிறதுனால அந்த இடத்த வச்சு தான் நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதி திசையோ அல்லது பதினொன்றாம் அதிபதி திசையோ அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி பலம் பெற்று நின்றிருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய திசாபுக்தி நடந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து நல்ல வசதியான இடங்கள்ல இருந்து வரன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. நல்ல வசதி வாய்ப்பு, இவங்க இவங்களை விட கொஞ்சம் வசதி வாய்ப்பு அல்லது இவங்க அளவுக்கே வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்புலேயே தான் வரன் வரக்கூடிய அமைப்பு. இந்த கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரகங்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. நீச்சம் வக்ரம் அல்லது நீச்ச வக்ர கிரகங்களுடைய வீட்டில் போய் இருக்காம இருக்கக்கூடாது. அல்லது அவங்களுடைய பார்வையோ அல்லது அந்த லக்கண பாவர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ சாரத்திலையோ இந்த மாதிரி நீச்ச கிரகங்கள் வக்ர கிரகங்கள் லக்கண பாவ கிரகங்களுடைய சம்பந்தம் பெறாத அமைப்பில் இந்த நான் சொன்ன ஸ்தானங்கள்லாம் நல்லா பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதிகள் வலுவாக இருந்து திசையோ புக்தியோ அந்த திருமண காலகட்டங்களில் பொண்ணுக்கோ பையனுக்கோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வரன் நல்ல வசதியான வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்புண்டு. நல்லா படித்த பெண்ணாக வரணும்னா அந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் வந்து வலுவாக இருந்தாலும் சரிங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்து தசாபுக்தி நடந்தால் படித்த பெண் படித்த மாப்பிள்ளை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் பார்த்துக்கிட்டே அதே மாதிரி அவங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்து அதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா நாம் குடும்பஸ்தானம் மெயினாக பார்க்கணும். ஒரு குடும்பம் வந்து இந்த மாதிரி அமையுது, அதாவது அந்த ஜாதகருடைய வரக்கூடிய குடும்பத்தை பற்றியே நம்ம பார்க்குற மாதிரியே அந்த பெண்ணுக்கோ பையனுக்கோ நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன்னு பார்க்குறோம் இல்லைங்களா, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையுது இல்லைங்களா. திருமணம் செஞ்சு வச்சா அவங்க குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து அந்த பெண்ணினுடைய பையனுடைய நம்மளுடைய பொண்ணுடைய பையனுடைய இரண்டாம் இடமும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், அடுத்தது தனம் சேமிக்கக்கூடிய இடம் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதியும் எந்த அமைப்பிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. அதாவது பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இந்த மாதிரி எதுவும் படாமல் அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் அந்த லக்ன சுபர்களுடைய பார்வை சேர்க்கை அந்த ஸ்தானாதிபதியும் நல்ல ஸ்தானத்துல பலம் பெற்ற ஆட்சியாக உச்சமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு கேந்திர திருகோண ஸ்தானங்களோ நல்ல அமைப்புல பாதிக்கப்படாத அமைப்பில் இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடமும் பதினொன்னாம் இடமும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்துல நல்ல வசதியான குடும்பமா அவங்களுக்கு அமைந்து அவங்களுடைய குடும்பமும் மேல மேல தழைத்து வளரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அதிகம் உண்டுங்க. ஒரு வரன் பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புலலாம் நம்ம பொண்ணோட ஜா பையனுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வரக்கூடிய குடும்பமும் அவங்களுக்கு உருவாகக்கூடிய குடும்பமும் நல்ல அமைப்பிலேயே இருக்கும். சரிங்களா?
மெயினாக பாருங்க, அவங்களுடைய தசா புக்தி மெயினாக நடக்கணுங்க. திருமண காலகட்டங்களில் அவங்களுக்கு இவங்க சம்மந்தப்பட்ட திசையோ புக்தியோ நடந்தாதான் அது பலன் கொடுக்கும். சரிங்களா? அல்லது இவங்க சம்மந்தப்பட்ட இந்த ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகம் அல்லது இந்த கிரகங்களுடைய சாரம் பெற்ற இணைய இணைவு பெற்ற அல்லது அந்த லக்கண சுபர்களுடைய திசா புக்தி நடந்தாலும் சரிங்க, இந்த யோகமா பலன் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அவங்களுக்கு திருமணம் காலகட்டங்களில் இந்த அமைப்பில் ஏதாவது ஒரு திசா புக்திகள் நடக்கும் காலங்களில் நல்ல வசதியான வரன் அமையக்கூடிய வாய்ப்புண்டுங்க. இப்போ பொண்ணுக்கோ பையனுக்கோ வசதியான வரன் அமையுமா அப்படின்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தாலும் நல்ல வசதியான குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.